ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to channel. And இன்னைக்கு வீடியோ இது காலையில். சரி, நீ அப்போனா குளிச்சுட்டு டைம் எவ்வளோ ஆகுதுன்னா, டைமு 4:30.
நீ வரலையா? அப்புறம் ப்ரஷ் பண்ணது கேட்டுருந்துச்சு.
4:30 ஆகுது. 5 ஓ கிளாக் இல்லை ட்ரிப்பு? 5 ஓ கிளாக் தான் ட்ரிப்பு. 5 ஓ கிளாக் ட்ரிப்பு.
5:30. நாங்கள் 5 ஓ கிளாக் போய் மேலெல்லாம் சுற்றிட்டு வந்துட்டு கீழே உட்காந்துப்போம்.
ஸோ 5:30க்கு ட்ரிப் இருக்குது. அதனால்
நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
5:30 ட்ரிப்புக்கு 3:30க்கு எழுப்பிட்டேன் எங்களெல்லாம். நீ எப்பயே?
எனக்கே தெரியலம்மா, அண்ணாவோட வாட்சில் ஏன் தெரியுமா தெரிஞ்சிச்சு. சரி, எந்த ராங்காக இருக்கும், அண்ணா தான் கரெக்டாக இருக்கும். நான் அண்ணா பார்த்தா 4 இருந்துச்சு.
ஃபார்ம்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு 3:30க்கு எழுப்பி விட்டாச்சு.
என்னம்மா?
இப்போ வந்து மேந்தி போட்டிருக்கேன். இன்னைக்கு என்ன டேன்னு சொல்லவே இல்லை உங்கள்கிட்ட.
டேவா? டே வெனஸ்டே.
என்ன டேனா, எங்களது anniversary டே, wedding anniversary. அதுக்கு டே சொன்னால் வெட்னஸ்டேவா? சரி, அதான் 4:30. நாங்கள் எழுந்திரிக்கிறது வந்து 7 ஓ கிளாக் எழுந்திருப்போம். ட்ரிப்புக்கு போகிறதுனால 5:30க்கெல்லாம் எழுப்பிட்டாங்க. ஸோ இன்னைக்கு இவங்களை ரெடி பண்ணி எழுப்பிட்டு
பேக்கும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
டிஃபன்லாம் ரெடியாக பண்ணணும். அண்ட் அப்புறம் வந்து கோயிலுக்கு போகணும். பையனை அனுப்பிட்டு அப்புறம் கோயிலுக்கு போகணும். ஸோ இன்னைக்கு பூரா ஃபுல் விலாக் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அண்ணா தான் நைட் இருந்தானே. இல்லை, பேக் ரெடி ஆயிடுச்சு. பேக் பார்க்கலாம். ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கு பேக்கில். சரி.
எங்க ரஷின் பண்ணிட்டோம்?
இது நான் வந்து இப்போது லைட்டாக டீடாக்ஸ் ட்ரிங்க் ஏதாச்சும் குடிச்சிட்டு அப்புறம் வந்து பையனுக்கு ரெடி பண்ணணும். அவனுக்கு தான் லஞ்சு, பாப்பாவுக்கு லஞ்ச் கிடையாது. ஸோ அதனால தான் ரெடி பண்ணோம். ஏதாச்சும் சிம்பிளாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லைட் கம்மியாக இருக்குது, வெளிச்சம் தூரமாக இருக்குது. சரி, ஓகே, வாங்க பார்க்கலாம் இன்னைக்கு டீடாக்ஸ் ட்ரிங்க் என்ன குடிக்கிறேன்னு சொல்லிட்டு. நான் ஆல்ரெடி நைட்டே வாஷ் பண்ணி வச்சுட்டேன் பாத்திரம்லாம். நைட் சாப்பிட்டு ரெண்டு சாமான் பிளேட் மட்டும் தான் இருக்குது. நைட்டே வாஷ் பண்ணிட்டேன். ஆனால் இவ்வளோ காலையில் எழுஞ்சிக்குவேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ காலையில் எழுஞ்சிக்கிறேன். ஸோ அவங்க எங்கேயாச்சும் கிளம்புறாங்கன்னா நாங்கள் இது வந்து நைட் லைட்டாக பிரியாணி செஞ்சது. ஸோ அதனால் கொஞ்சம் இருக்குது, அது அப்படி அவ்வளோதான்.
பசங்க சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இது லைட்டு சாம்பாரும் இருக்குது, இதுவும் காலி, அவ்வளோதான். இதெல்லாம் எடுத்து சாப்பாடெல்லாம் நாய்க்கு வேறு போட்டுருவேன். அண்ட் பிரியாணி வந்து பையன் சாப்பிட்டுட்டு போயிடுவான். மாமா ரூமில் இருந்துக்குன்னு கால் பண்ணுறாரு. என்னன்னு கேட்டால் சொல்லிகிட்ருக்காரு இப்படின்னு. அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, சீக்ரெட். ஓகே, நான் டீடாக்ஸ் ட்ரிங்கை குடிக்கிறது இதில் போதும். ஆக்சுவலாக நான் வந்து ரொம்ப இது தண்ணி ஹீட்டு வெயிட் லாஸ்க்காக டீடாக்ஸ் ட்ரிங்க் குடிச்சிட்ருக்கேன்னா, அதில் வந்து கொள்ளு தண்ணி ஜாஸ்தி குடிச்சிருந்தேன். ஸோ அதனால் ரொம்ப ஹீட் ஆகி கையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதிரி இங்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஹீட்டான ப்ராப்ளம், இதுமாரி இச்சிங் ப்ராப்ளம் அண்ட் அலர்ஜி எல்லாம் வரும். ஆக்சுவலாக மேந்தி போட்டிருக்க இடத்துல கூட ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, வீங்கின மாரி. ஸோ இதுதான் காரணம் எனக்கு தெரிஞ்சிச்சு. ரொம்ப ஹீட் ஆனது அப்படி ஆகும் எனக்கு. ஸோ அதனால் நான் வந்து இன்றைக்கி டீடாக்ஸ் ட்ரிங்க்கில் வந்து ஏதாச்சும் கொஞ்சம் ஓவர் இது இல்லாமல் கொஞ்சம் கோல்டான ஐட்டமாக குடிக்கிறேன். தண்ணி மட்டும் குடிச்சிட்டு, நான் தண்ணி மட்டும் குடிச்சிக்கிறேன். லைட்டாக தண்ணி குடிச்சிக்கலாம் பார்க்குறேன். தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம். கேஸ் இங்கே ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அந்த க்ரீன் டீ குடிச்சிடலாமா இல்லை காஃபி மாரி குடிக்கலாம்? காஃபினாலும் அதுவும் கொஞ்சம் வெயிட் லாஸ் மாரி தான் இருக்கும். காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது. இல்லைன்னா வெறும் வயிற்றுல லைட்டாக கோல்டு வாட்டர் மட்டும், அதாவது கோல்டு வாட்டர்னா தண்ணி, மாமூல் தண்ணி, அதை மட்டும் குடிச்சிட்டு லைட்டாக காஃபி மாரி போட போகிறேன். பால் இல்லாமல் காஃபி பவுடர் போட்டு குடிக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா சீக்கிரம் எழுந்ததுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான். சரி, நான் இப்போ வெறும் தண்ணி குடிச்சிடுறேன். இதில் வந்து நான் காஃபி போட்டு ஒரு கிளாஸ், ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு காஃபி குடிச்சிடுறேன்ப்பா. அம்மா, இதில் உனக்கு இது போதுமா? நீ தான் நிறைய குடிக்க மாட்டியே. அதோ டிகாசன், காஃபி டிகாசன். உனக்கு வேணா சக்கரை போடுறேன். நான் சக்கரை போட்டுக்க மாட்டேன். டார்க் காஃபி டேஸ்ட்டாக இருக்கும்.
பிளாக் காஃபி மாதிரி இருக்குது.
Black coffee, strong instant coffee. அது சக்கரை எடுமா, பார்த்துடு. இது வந்து எனக்கு.
ஆமாம், போட்டுருங்க.
போதும், அப்படியே டார்க்காக வரும். இது உனக்கு.
கொஞ்சம், கொஞ்சம். பூஸ்ட் காஃபி தூள் மாதிரி.
கம கமான வாசனை. இது பேச்சு தண்ணி கொதிக்குது. நான் உனக்கு சக்கரை போட்டுறேன்.
ஆ, சரி. அப்போ கூட பார்க்கலாம் ஸ்மெல்.
போதுமா? உனக்கு மட்டும் தான் சக்கரை.
போதும்டா.
ஆ, கொஞ்சம் தானே வரும், நிறைய கூட ஊற்றல.
ஸ்மெல் பார்க்கலாம்.
எனக்கு ஊற்றிடுறேன்.
இதில் வந்து நான் லெமன் போட்டுக்குவேன். லெமன்.
சக்கரை தான் போடுது. இதோ இங்க இருக்குது.
இது எனக்கு.
கொஞ்சம் ஊத்துமா. அந்த கிளாஸ் அளவுக்கு.
கொஞ்சம் தான் ஊற்றிருக்கு. ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க. ஸ்பூன் எடு. அங்கே இல்லை. எந்தில் லெமன் போட்டுக்கோ. நான் வந்து லெமன் எடுத்து, நீ எடுத்துட்டு போ கீதா. அதுலேயே போடுறேன். ஆஹா. நான் லெமன் கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணிக்கிறேன். ஆ, பிஸ்கெட் சாப்பிடு. லெமன் இது பண்ணிக்கணும். இது என்னோட காஃபி. இதுமாரி குடித்தாலும் வெயிட்டு போடாது. ஏதாவது மில்க்கு, சுகர் அந்தமாரி இல்லாமல் இருக்குல்ல, ஸோ அதனால. இது வந்து நான் எப்பயாச்சும் ரொம்ப தலைவலி மாரி இருக்கும்போது குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்டு தலைவலியெல்லாம் கம்மியாகும். எனக்கு வேணாடா, பார்க்கலாம். இல்லைன்னா ரெண்டு சாப்பிட்டுட்டு விட்ருவேன். ஆமாம், நான் உனக்கு ஹாப்பி ஆனிவர்சரி சொல்லுறேன். Happy anniversary.
Happy anniversary.
Wedding anniversary.
Wedding anniversary.
சரி விடு, கை வலிக்குது மாமா. அங்கே இது அது அப்படியே போடுவோம், எனக்கு தெரியாது. இங்க பாரு, அந்த புண்ணு வலிக்குது. அதுக்கு தான் ஹீட்டுக்கு சாப்பிடல. நான் டீ, காஃபி குடிக்கிறேன். நீ வேணுமா? ஏதோ கிஃப்ட் தராங்களா? வா.
இன்னும் உள்ள ஒரு சாக்லேட் வச்சு கொடுக்குறேன்.
<laughs> ஜாஸ்தி வா. Thanks. ஆனா இந்த கையில கொடுக்கணும். Thanks. இவர் எனக்கா, ஒரு உனக்கா? இங்க பாரு, கொம்பு.
சாக்லேட் இல்ல, இன்னொன்னு பாரு, அது பிரி.
புரி.
Thanks Sonia.
பிரி.
ஓ,
ரிங்கு. ரிங்கு கொடுத்துருக்காங்கம்மா.
நவீன் போட்ட மாதிரி இருந்துச்சு.
இல்ல, புதுசு தான்.
ஹாப்பி ஆனிவர்சரி அப்புறம் அம்மான்னு எழுதியிருக்கா. அது காமி. இது பாப்பா. ஹாப்பி ஆனிவர்சரி நானா.
இல்ல, ரிங்கு கொடுத்துக்கிறாங்க, ரிங்கு.
மா, நல்லா இருக்குமா, டைமண்ட்.
சூப்பரா இருக்குது.
உந்து.
அது நல்லா இருக்குது.
மா, உந்து நல்லா இருக்கும்.
ஆஹா, அது உந்து.
உந்து நல்லா
இது எந்து. இது எனக்கு. ஏய், வெளிச்சம் தெரியுதா? இது எந்து டைமண்டா இருக்கு. இது காமி உந்து. இது மாமாது. இந்தா.
அது இது மாதிரி.
இது நான் போடுறதா காமி.
ஸ்பின் மாதிரிமா, எடிட்டிங் பண்ண.
ஏதோ.
ம், காமிக்கிறேன். நானா போட்டுறேன். இந்த நான் போடுறேன். என்கேஜ்மெண்ட் பண்றோம். ஏ, அதுல ஆகாது, இதுலயே ஆகும் பாரு.
இதுலதான் ஆகும்.
ஏ, அதுலயே ஆகும் பாரு.
ஆகாதும்மா.
நல்லா எந்த?
இங்க பாரு, ஸ்பின் ஆகும்.
உனக்கு சொல்றது ஆகும்.
ஆஹா, இல்லை, இதுல ஆகும். இதுல ஆகுதா பாரு. ஆ, நல்லா இருக்குது.
என் சைஸ் அம்மா சைஸ்.
லூஸாக தான் இருக்குது.
வந்து தான் நான் போட்டுக்கோ கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ, இப்போ போட்டுக்கணும் பாரு. நல்லா இருக்குது இது.
நானா கொஞ்சம் பெருசா.
டைமண்ட் ஒஞ்சி போது நான் பார்த்து பார்த்து கவர் பண்ணிடுச்சுமா. அது சாக்லேட் மாதிரி கவர் பண்ண
இருந்துச்சு, இன்னும் பெருசு பெருசா. நான்
டைமண்ட் ஒழிஞ்சு.
நல்லா இருக்குது அது.
19 வாங்கலாம்னு நினைச்சேன். சரி, 20 வாங்கிடலாம்னு வாங்கினேன். 20.
19 வாங்கினா.
ஸ்ப்ரிங்கா?
ஆமா, ஸ்ப்ரிங் இல்லம்மா, ஸ்பின்னு.
ஸ்பின்னா?
ஸ்பின், ஸ்பின் ஆகும் அப்படியே.
நீ காமி.
நானாது.
இது.
நானா ஸ்பின் ஆகும்.
ஐயோ, அங்க இங்க காமெடி பண்றேன். நானே வேற எதுனா இருக்கும்னு நினைச்சேன். ரிங்கு பேப்பர்ல தான் எழுதி தருவாங்க. ஆனா பேப்பர் இல்லைன்னு இருக்குதுக்கா.
பேப்பர் இல்ல, நல்லா தான்.
பேப்பர் இல்லை.
சரிப்பா, டாடா, பை பை.
சரிப்பா, டாட்டா, பை.
அந்த டாலர் போய் பிடிச்சிட்டா.
ஏய் நாயே.
இது நல்லா இருக்கு. எப்ப பார்த்தாலும் லெட்டர் தான் வந்திருக்கும். இன்னைக்கு லெட்டரும் வந்திருக்கு, ரிங்கும் வந்திருக்கு. நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? ஏதோ பெருசா வச்சு அப்படின்னு நினைச்சிட்டேன். பெருசா வச்சு, ஆனா இம்ப்ரூவ் ஆயிக்குது. லெட்டர்ல இருந்து ரிங்கு இம்ப்ரூவ் ஆயிக்குது.
நெக்ஸ்ட் செயின், செயின் வாங்கலாமான்னு சொல்லிச்சு அண்ணா.
நானும் செயின் போட மாட்டேன். பாய். ஆனா நானும் அங்கே வண்டியில ஏறிட்டு நான் ஆன் பண்ண பிடிச்சிக்கிறேன். நான் பாய் சொல்லிடுறேன். பாய் வச்சுக்கோ. பார்த்து போகணுன்னா எங்கே போகுது கிட்கே அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, அவங்க அங்கே போவோம் அப்படிலாம் யாரும் சொல்லாது. ஃப்ரெண்ட்ஸும் கூட அங்கே ஜாக்கிரதையாக இருக்கணும். நேராக மேமுங்க இருக்காங்கன்னா போ, நேராக போ, விளையாடுங்க, எல்லாம் பண்ணுங்க, நேராக வாங்க. இந்தாம்மா.
என்ன பண்ணோம்?
பாயசத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் பாயசம். டிஃபன் வந்து சித்திரானம் செய்கிறேன். சித்திரானம் லைட்டாக கொஞ்சமாக, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும். ஸோ இப்போ பாயசத்துக்கு வந்து பால் காஞ்சிச்சு. இந்த சேமியாலாம் அண்ட் அனியன் சேமியா போட்டு ஸ்பைசஸ் இது வந்து போட்டால் நல்லா ஸ்மூத்தாக டேஸ்ட்டாக இருக்குது. வேறு ஒரு பெருசாக இருக்குது. ஸோ அது வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்குது. இது நல்லாயிருக்கும். உப்பிட்டு செய்யறது சூப்பராக இருக்கும். இது வந்து ஃப்ரையாக தான் இருக்குது. ஸோ அதனால் இது போட்டுறேன். கொஞ்சமாக தான் செய்வேன், நிறைய இல்லை. கொஞ்சம் தான் போட்டுருக்கேன். பாப்பா ட்ரிப்பு வண்டி ஏற்றியாச்சு, அவர் கிளம்பிட்டாங்க பாப்பா. ஸோ நான் இன்னைக்கு எங்கள் கூட இல்லை. வந்து சர்க்கரை போட்டுடலாம். ஸோ நல்லா இது ஏலக்காய் பொடி சுகரில் போட்டு ஃப்ரை இது பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில். ஸோ இது கொஞ்சம் ஸ்மெல்க்கு. நெய் ஊற்றிட்டு வச்சுட்டேன். இது பிரச்சனையே உளுருதும். ஒரு வாட்டி ரெண்டு தடவை ஊற்றிக்கிச்சு, இதில் ஊற்றிக்கிச்சு. ஐயோ, ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கேனே. முந்திரி பருப்பு சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. சரி, திராட்சை மட்டும் தான் இருக்கு.
ஏன் முந்திரி பருப்பு இருக்குமே?
காலி ஆயிடுச்சு. நீங்கள் தான் சாப்பிட்டே காலி பண்ணிட்டீங்க.
ஓஹோ.
திராட்சை மட்டும் தான் நிறைய இருக்கு. ஏன்னா ஒரு பெரிய பாக்கெட் வாங்கினல, அதனால அப்படியே இருக்கு.
கலக்கா போடு முந்திரி பருப்பு.
ஐயோ, முந்திரி பருப்பு இல்லை.
பாதாம்?
அதெல்லாம் இல்லை, காலி ஆயிடுச்சு.
ஏய்.
இல்லை காலி, பசங்க சாப்பிட்டாங்க.
ஆமாவா, சரி சரி.
திராட்சை பார்க்கல, நான் இப்போதான் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொட்டினேன்.
என்னது இது?
அது பவுல்.
அது அங்கே வாங்கி வெடிச்சிட போகுது.
ஆ. என்ன வெடிக்குது?
அது ரவுண்ட் ரவுண்ட் ஆயிடுச்சு பாரு.
ஆயிடுச்சு, அவ்வளோதான். இது ஆயிடுச்சு, முடிஞ்சது.
சை சை.
இது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன். கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன், நிறைய இல்லை, கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன். நம்ம மூணு பேருக்கு மட்டும் தான். பாப்பாக்கு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன், வந்து குடிச்சிக்கிட்டோம். யாருக்கும் இல்லை.
கொஞ்சம் தான் இருக்கு.
கொஞ்சம் தான் செஞ்சு, நிறைய செஞ்சுட்டேன், ஒரு மாதிரி கட்டியாயிடுது. பால் கம்மியாக போட்டேன். ஸோ ஆயிடுச்சு, உங்களுது ஆயிடுச்சு. பேஸ்ட்டு கலக்கி வச்சுட்டாங்க, ஃபேஸ் பேக். இது வந்து பையன் கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டான். ஸோ அவர் போட்டுட்டாரு, இப்போ நான் போட்டுக்கணும். அவனுக்கு வந்து லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி பாக்ஸ் ரெடி பண்ணி அனுப்பிட்டு, ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் நான் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தான் குளிப்பேன். ஸோ அதனால் நான் இப்போது ஃபஸ்ட்டு சாப்பாடு மத்தியானத்துக்கு பிரியாணி செய்கிறேன் அப்படின்றதுனால நான் வந்து இப்போது நாஸ்டா மட்டும் லைட்டாக சித்திரான்னம் செஞ்சுக்கிட்டேன். ஸோ சித்திரான்னம் செஞ்சு முடிச்சுட்டு முடிச்சுட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டில் பார்க்கலாம். டைம் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால தான் நான் ஃபேஸ் கழுவி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் பேக் போட்டுறேன். ஏன்னா தண்ணி காஞ்சிச்சு. அண்ட் லஞ்சுக்கு ரெடி பண்ணிட்டு நான் வந்து சித்ரான்னம் செய்யலான்னு இருந்தேன். அண்ட் இப்போ வேண்டாம் அப்படின்னு டொமேட்டோ பாத், டொமேட்டோ ரைஸ் செய்கிறேன். இது வந்து வெங்காயம் ஃப்ரை ஆயிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். ஃபேஸ் பேக் போட்டுட்றேன். ஃபேஸ் பேக் போட்டுட்டு வந்துட்டேன். அண்ட் இது வந்து 10 மினிட்ஸ் போதும். 10 மினிட்ஸ் முடிஞ்சோடனே நான் குளிக்க போகிறேன். தண்ணி போட்டிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ அதனால் இப்போ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் பேக் போட்டேன். இன்னும் கொஞ்சம் மீந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. டமாட்டோ பாத்து இது தக்காளி சாதம். நிறைய போடல, ஜஸ்ட் கொஞ்சம் மட்டும்தான். இல்லைன்னா மீந்துரும். மீந்துச்சுன்னா மத்தியானம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால கொஞ்சமாக போட்டு டிஃபன் கட்டி கேஸில் பண்ணுவேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ போனால் தான் கடைக்கு போகும்போது அப்படியே கோயிலுக்கு போகும்போது அப்படியே கொஞ்சம் தரக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லி பிளான்ல இருக்கிறேன். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் டைம் இருந்து வெளியே போக முடியும். செய்கிற வேலைக்காக அப்பப்போ போக முடியாது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சரி, நான் வந்து பாயசம் ஊற்றிக்கிறேன். 3 பேர் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றேன்றாங்க. சூடு சூடாக இந்த கிளைமேட்டில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ போதும், நிறைய என் டைமில் சாப்பிட முடியாது. போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரேன். இது போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிடுவேன். இது போட்டேனே, நல்லா இருக்குதா? அதான் ரவுண்டாக பால் ஊற்றி போடுறது. நிறைய பால் ஊற்றினா தண்ணியாக இருக்கும். எல்லாம் உருண்டை உருண்டையாக இருக்குது. ஐயோ, எனக்கு ஞாபகமே இல்லையே. ஒரு வழியாக ரெடி ஆகிட்டோம். நான் வந்து இன்றைக்கி ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன். அண்டு ஏன்னு பார்த்தீங்கன்னா saree கட்டுவேன், பட்டு வண்டியில் போகிறதா இருக்குது, கோயிலுக்கு போகணும், ரொம்ப தூரம் லாங்காக இருக்குது. ஸோ அதனால நான் வந்து ட்ரெஸ்ஸே போட்டுட்டேன். எனக்கு வந்து ட்ரெஸ் தான் கம்ஃபர்டபுள். Saree இருக்குது, பட் நான் saree கட்டல. கட்டினேன், முடியுமா வண்டியில் போகிறதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு அப்புறம் மாமாவிட்ட கேட்டாலும் பரவாயில்ல ட்ரெஸ்ஸே போட்டுக்கோ அப்படின்னாரு. ஸோ நான் ட்ரெஸ் போட்டுட்டேன். நான் ஆக்சுவலாக இவ்வளோ தான் ரெடி ஆகிட்டேன். நான் ஓவராலாக இல்லை, இவ்வளோ தான். நான் எப்போவுமே சிம்பிளாக தான் ரெடி ஆவேன். அண்ட் மாமாவை பார்க்கலாம் வாங்க. மாமா திரும்ப.
இது புதுசு. அவ்வளோதான். நான் ஆச்சு. சாமி விளக்கு மட்டும் கொளுத்திட்டு கோயிலுக்கு கிளம்புறதா இருக்கு. ஆல்ரெடி நான் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன். சாமி கும்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு கிளம்பும்போது நான் ஃபுல் அங்கே முடிஞ்சால் நான் காமிக்கிறேன், இல்லைன்னா இல்லை. ஓகே, என்னோடது எப்பவுமே வீடியோ தான். ஃபோட்டோஸ்லாம் எடுத்தால் சாங்ஸ் போடலாம். ஃபோட்டோஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் விளக்கு. ஓ, என்ன அட்டகாசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பிட்டோம். டோர் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி மாமா வந்து அங்கே நின்றுட்டார். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நான் டிவி எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஆக்சுவலாக ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிட்டேன். கிளம்பிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் கோயிலில் போய் பார்க்குறேன். ஓகேங்களா? பாய். கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். இங்கே வந்து வாராகி அம்மா கோயில் இருக்குது. ஸோ அங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். ஆக்சுவலாக மாமா எடுத்தார், சரியாகவே எடுக்கலை. ஸோ அதனால தான் இப்படி வந்துச்சு. ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்டு ஃபைனலாக எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வரும்போது, சிக்கன் வாங்கிட்டு வரும்போது அங்கே வந்து ஐஸ்கிரீம் கடை இருந்துச்சு. ஸோ ரெண்டு ஃப்ரூட்ஸ் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அண்ட் வந்தோடனே அம்மா எல்லாம் வந்துட்டாங்கோ. அண்ட் நாங்கள் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தா பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து பிரியாணிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் வெளியில் தான் பிரியாணி செய்கிறோம். ஸோ அதனால் நான் பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் கொஞ்சம் எடுத்து வச்சிட்ருக்கேன். வெங்காயம் வந்து அம்மா அரிஞ்சிட்ருக்காங்கோ. எண்ணெய் ரெடி பண்ணிட்டேன். அது நல்லா காஞ்ச உடனே போய் செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ஃபேஸ் எப்படி இருக்குது? டேன் ஆகிட்டுக்குது. வெளியில் போயிட்டு வந்ததில் வெயில் ஜாஸ்தி இருந்தது, டேன் ஆகிட்டுக்குது. ஃபுல்லாக ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, அதில் ஈவினிங் ஃபஸ்ட்டு இதை சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ஓகே, நான் எந்தெந்த மசாலா இது பண்ணுறேன். இது சீரகம், சாரி, சோம்பு. அண்ட் இது வந்து லவங்கம். இது ஃப்ளவரு. அது ஏதோ சொல்லுவாங்களே, ஃப்ளவர்னு தான் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. அண்டு இது நெக்ஸ்ட் இது வந்து கசூரி மேத்தி, கசூரியா கஸ்தூரி மேத்தி ஏதோ சொன்னாங்களே, ஸோ அதுதான். இது கொஞ்சம் பிரியாணியில் போட்டுக்கிறேன். இது நல்லா கமகமான ஸ்மெல் வரும். நெக்ஸ்ட் இது வந்து அன்னாச்சி மாரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரியாணியில் போடுறது. ஸோ அது ஒரு கொஞ்சம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ எடுக்கிறேன், நான் வந்து நிறைய செய்கிறேன். ஸோ அதனால தான் நிறைய எடுத்துக்கிறேன். பின்னாடி வாய்ஸ் வருது, ஃபிலிமோட voice. Next leaf, bay leaf. வரேன்.
இதெல்லாம் தான் எடுத்திருக்கேன் மசாலாக்கு, போய் போடு. வீட்டுக்கிட்ட ரொம்ப செடியெல்லாம் இருந்தது. நாங்கள் JCB கூப்பிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி தான் வந்திருந்தாங்க. ஸோ JCB வந்து
ಇಲ್ಲ ನೋಡ, ನೋಡ ಇಲ್ಲಿ. ವಿಡಿಯೋ ಮಾಡ್ತಾನ. ಇಲ್ಲಿ ಫೋಟೋ ಹೊಡಿಬೋದಾ?
நாங்கள் வந்து எப்போவுமே இந்த மாதிரிலாம் செஞ்சதில்லை. அம்மா வரும்போது கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதனால கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி ஒரு ஈவினிங் ஆயிடுச்சு. பையன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டின்னு வரேம்மா, சாப்பாடு செய்யுங்க சொல்லியிருந்தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டின்னு வந்தாங்க. அண்ட் கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சதும் அவங்களுக்கு வந்து சாப்பாடு போட ரெடி பண்ணிட்டேன். இதான் எங்களுக்கு ஃபஸ்ட் இயர், ஃபஸ்ட்டு நாங்கள் கேக்கை வெட்டுறதே. கேக்கெல்லாம் கட் பண்ண மாட்டோம். எப்போவுமே பிரியாணி செஞ்சு கோயிலுக்கெல்லாம் போவோம். பசங்களோட ஏதாவது வெளியில் போய் வருவோம். அண்ட் ஹோட்டல்லலாம் சாப்பிடுவோம். இதான் ஃபஸ்ட் டைம் இப்படி செய்கிறது. பசங்க வளர்றாங்க. ஸோ அவங்க எங்களை கொஞ்சம் நல்லா இது பண்ணுறாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு ஒரு மாதிரி என்ஜாயாக இருந்தது. பசங்க சின்னதாக இருக்கும்போது நாங்களே அப்படியே இது பண்ணிக்கிட்டோம். மேரேஜ் டேன்றது எப்போவுமே வருஷத்துக்கு ஒன் டே, அதை வந்து என்ஜாய் பண்ணலாம் தான். ஸோ அதனால் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தோம். பசங்க இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம். நல்லா இருந்தது பார்க்கவே. இந்த வருஷம் பாப்பா இல்லை, ஸ்கூல் ட்ரிப்புக்கு போயிருக்கவ. அது பாப்பா கொஞ்சம் இல்லாமல் இருக்க கொஞ்சம் டிசப்பாயிண்ட்டாக இருந்தேன். ஆனால் பரவாயில்ல, இத்தனை பேர் இருக்காங்களே சொல்லி ரொம்ப இது பண்ணியிருந்தேன். பாப்பா வந்து சொல்லிட்டு தான் போச்சு, நான் என்ஜாய் பண்ணுறேம்மா, நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போச்சு. அண்ட் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களும் வந்திருந்தாங்க. ஃபைனலாக எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. 8 ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்குலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, நீங்களாம் எப்படி என்ஜாய் பண்ணுவீங்க உங்களோட மேரேஜ் லைஃப்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.